உன்னி வந்து என்கிட்ட ஒரு 4 மணி நேரம் கதை சொன்னார். தமிழில் தான் சொன்னார். அப்போ ஃபுல்லாக சொல்லி முடிச்சு நான் சொன்னேன், பிரதர் எக்ஸ்ட்ராடினரி இருக்கு பிரதர், நான் கண்டிப்பாக எனக்கு இது வந்து ஒரு ரீலான்ச் மாதிரி நான் நினச்சிக்கிறேன் மலையாளத்தில். ஏன்னா எனக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ரோல் வந்து நான் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் கேட்ட முதல் கேள்வி, பிரதர் நீங்கள் மலையாளம் பேசுவீங்களா அப்படின்னு. ஆ பேசிடுவேன் அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் அடிச்சு விட்டேன். அப்போ எனக்கு மலையாளம்லாம் எனக்கு ஒன்றும் பேச தெரியாது, எங்கே கிடைக்கிற வாய்ப்பு போயிருமோ மலையாளம் தெரியாதனால அப்படின்னு சொல்லிட்டு, ஆ பிரதர் பேசுவேன் பிரதர் அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் லைட்டாக எல்லாம் கமிட்லாம் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக அவரை போய் சொரிஞ்சுட்டேன், பிரதர் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு ஃப்ளோவில் நம்ம டைலாக் பேசணும்னா அதுக்கு எனக்கு ஒரு ஃப்ளோவாக எனக்கு யாராவது கொஞ்சம் கற்றுக் கொடுத்தாங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லாக பர்ஃபார்மன்ஸில் இருக்கும், டைலாக்ஸில் இருக்காது அப்படின்னு. அப்படியே ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து எனக்கு ஸ்மித்தான ஒரு டீச்சரோட எனக்கு ஆன்லைன் டியூஷன் வந்து ஒரு மாதம் கொடுத்தாங்க. கரெக்டாக லாஸ்ட் இயர் செப்டம்பர் அந்த ஆன்லைன் டியூஷன் ஆரம்பித்தேன். ஸோ அவங்களோட அந்த டியூஷன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்கிரிப்டை வந்து ஒரு 20 வாட்டி படித்தேன். ஒவ்வொரு டைலாக்கையும் நான் வந்து பேசி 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 சப்கான்ஷியஸ் மைண்டில் ஏறணுங்கிறதுக்காக வந்து அது. ஆனால் உண்மையிலே அதான் அந்த ஃபோக்கஸ் வந்து டைலாக் மேலே போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஒரு மாதம்.